வணக்கம். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் குமரகுரு. சங்கராபுரம் அருகே SV பாளையம் கிராமத்தில் திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வு, அரிசி விலை உயர்வு என குற்றச்சாட்டு தெரிவித்து தீவிர வாக்கு சேகரிப்பு. SV பாளையம் கிராமத்தில் தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய செயலாளர் NP Prashanth தலைமையில் உற்சாக வரவேற்பு. விசிக கட்சியில் இருந்து விலகி வேட்பாளர் குமரகுரு முன்னிலையில் இளைஞர்கள் அதிமுகவில் இணைந்தனர். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் SV பாளையம் கிராமத்தில் அதிமுக வேட்பாளர் குமரகுரு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அதிமுக வேட்பாளர் குமரகுரு பொதுமக்களிடையே திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வு, அரிசி விலை 850-லிருந்து 1500 ஆக உயர்வு, மளிகை பொருட்கள் உயர்வு என குற்றச்சாட்டு தெரிவித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டபோது அதிமுக வேட்பாளர் குமரகுருவிற்கு சங்கராபுரம் கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப செயலாளர் NP Prashanth தலைமையில் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் குமரகுரு முன்னிலையில் இணைந்தனர். இதில் ஒன்றிய செயலாளர் S A. Krishnamurthy, T. Rajendran, S. S. A. Ilanthevan, மண்டல பொறுப்பாளர் என். பழனி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.